அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் பாட போகிற பாடல் வந்து துர்கை அம்மன் பாடல். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகுக்கீடாக வேறொன்றும் கிடையாது, பேரழகுக்கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி இன்பமெல்லாம் தருவாள், எண்ணமெல்லாம் நிறைவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. பின்னல் சடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். பின்னல் சடை போட்டு பிச்சி பூ சூடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்த்தனமும் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. நன்றி.